Welcome to Little Tune and Tales channels. தந்திரமான முயல். காடின் சிம்ஹா என்ற ஒரு சிங்கம் வாழ்ந்தது. அது தினமும் விலங்குகளை வேட்டையாடி காட்டின் மற்ற உயிர்களை அச்சத்தில் வைத்தது. காட்டின் மையத்தில் சிம்ஹாஸ் பூமியை உடைக்கும் கர்ஜனை அடர்ந்த பசுமையான இலைகள் வழியாக எதிரொலித்து தனது சவாலற்ற ஆட்சியை உறுதிப்படுத்துகிறது. அமைதியின் வழியாக சிம்ஹாஸ் கண்ணீர் விட்டு கர்ஜிக்கும்போது, மான்கள், குரங்குகள் மற்றும் பறவைகள் பயத்தில் தப்பி ஓடும்போது, பீதி அலை காட்டில் பரவுகிறது. அவற்றின் உயிர் வாழ்வதற்கான உள்ளுணர்வு மற்ற அனைத்தையும் விட மேலோங்கி நிற்கிறது. ஒருநாள் அனைத்து விலங்குகளும் ஆலமரத்தின் கீழ் ஒன்று கூடி பேசிக் கொண்டிருந்தன. டோட் மேலே உள்ள கரடுமுரடான வேர்களை பிரதிபலிக்கும் கவலையால் பொறிக்கப்பட்ட முகங்களைக் காட்டுகிறது. முதுமான் கவலையுடன் சொன்னது, நாம் ஏதாவது செய்ய வேண்டும். கேட்ட ஆமை ஒரு யோசனையை கூறியது, நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு விலங்கை சிங்கத்துக்கு அனுப்பி வைக்கலாம். மற்ற விலங்குகள் துக்கத்துடன் சம்மதித்தன. அந்த நாள் முதல் ஒவ்வொரு நாளும் ஒரு விலங்கு சிம்ஹாவின் உணவாக அனுப்பப்பட்டது. ஒரு நாள் முயலின் ஆகியது. ஆனால் இது ஒரு சாதாரண முயல் அல்ல, அது மிக புத்திசாலியானது. முயல் மெதுவாகச் சென்றது. டோட் அது ஓரிடத்தில் தண்ணீர் குடித்தது, சிறிது நேரம் ஓய்வு எடுத்தது. ஒரு மரத்தின் ஏமாற்றும் நிழலின் கீழ் முயல் ஓய்வெடுக்கிறது, சிம்ஹாசுடனான தவிர்க்க முடியாத மோதலை நீடிக்கிறது. இந்த நேரத்தில் சிம்ஹா மிகவும் கோபம் கொண்டு, என்னாயிற்று? எங்கே என் உணவு? என்று முழங்கிக் கொண்டிருந்தது. நீண்ட நேரத்துக்குப் பிறகு முயல் வந்தது. சிம்ஹா கோபத்தில், நீ காலதாமதம். மேலும் நீ மிகவும் சிறியவனாக இருக்கிறாய். எனக்கு இதை மட்டுமா? என்று கேட்டான். முயல் கண்ணீருடன் கூறியது, அரசே, தயவுசெய்து என் கதையை கேளுங்கள். நானும் மற்ற ஐந்து முயல்களும் உங்களிடம் வரிக்கொண்டிருந்தோம். ஆனால் ஒரு பெரிய சிங்கம் எங்களை வழியில் நிறுத்திவிட்டது. மற்றொரு சிங்கமா? சிம்ஹா சினக்கொதித்தான். ஆமாம், அரசே, அது ஒரு ஆழ்ந்த கிணற்றில் வாழ்கிறது. அது சொன்னது, நான் இந்தக் காட்டின் உண்மையான அரசன் என்று. டோட் சிம்ஹா கர்ஜித்தான். அவன் எங்கே இருக்கிறான்? முயல் சிம்ஹாவை ஒரு ஆழ்ந்த கிணற்றின் அருகே அழைத்துச் சென்றது. அரசே, அவன் உள்ளே இருக்கிறான். முயல் விரல் நீட்டி காட்டினான். சிம்ஹா கிணற்றுக்குள் பார்த்தான். தெளிவான நீரில் அவன் பார்த்தது ஒரு வேறு சிங்கம். ஆனால் அது அவனுடைய பிரதிபலிப்பு என்பது சிம்ஹாவிற்கு தெரியவில்லை. நான் மட்டுமே இந்த காட்டின் அரசன் என்று சிம்ஹா கோபத்தில் கிணற்றுக்குள் குதித்தான். சிம்ஹா தண்ணீரில் விழுந்ததும் முழங்கினான். அவன் நீரில் முழுகிவிட்டான். முயல் மற்ற விலங்குகளிடம் ஓடிச் சென்று கூறியது, சிம்ஹா இனி இல்லை. நாம் சுதந்திரமாக வாழலாம்.
அனைத்து விலங்குகளும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடின. முயல் சிறியதாக இருந்தாலும் புத்திக்குப் பெருமை சேர்த்தது. கதையின் நீதி: ஞானமும் புத்திசாலித்தனமும் வலிமையான எதிரியைக் கூட தோற்கடிக்க முடியும்.